Praise the Lord. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். அல்லேலூயா. அழகான ஒரு வார்த்தை இல்லை? நம்ம எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளே நம்ம இருக்கிறோம் என்பதை அவர் சொல்கிறாரு. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரத்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றி வைப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அழகான ஜீவ வார்த்தைக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்களுக்குள்ள ஒரு அவிசுவாசமான எண்ணங்கள், நம்ம இன்னும் எவ்வளோ காலம்தான் இப்படியே காத்திருக்கிறது, இன்றைக்கி டிசம்பர் பதினொன்று வந்துருச்சு, எப்படி தான் நம்ம நன்மையை பார்க்கறது? எனக்கு பிரியமானவர்களை கவலைப்படாதீங்க. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்ம கொடுக்க பிரியமாக இருக்கிறார். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரத்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றி வைப்பார்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு தானே அர்த்தம். அதுக்கு நீங்கள் ஒரு ஆமீன் சொல்லக்கூடாதா? சந்தோஷமாக சொல்லக்கூடாதா? உங்கள் உள்ளம் திறந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் அவருடைய அற்புதமான பரிசுத்த பிரசன்னத்தில் உங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். நான் ஒரு விஷயம் ஊழியத்திற்காக செ கடந்து சென்றிருந்தேன். இந்த வார்த்தையை சொல்லி ஜெபித்துட்டு வந்தேன். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய்ன்னு சொன்னீங்களேப்பா, இவங்களை ஆசீர்வதிங்கப்பா. வசதி வாய்ப்பே இல்லை அவங்களுக்கு, ஊழியத்திற்கு இடமே கிடையாது, வீடே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஊழியக்காரருக்குன்னா வீடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப பெரிய சங்கடமாக போயிடுச்சு. இப்போது நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, நீ வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இடம் கொண்டு பெருக்குவாயின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வசனம் சொல்லுதுன்ட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டேன். இந்த வசனம் சொல்லிட்டு வான்ட்டாரு. சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் அவங்களுடைய நம்பிக்கை என்னென்னா, பிரதர் பேசினான்னா கரெக்டாக இருக்கும், கர்த்தர் பேசதான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சுட்டாங்க. ஆனால் அதுக்காக அவங்க ஸ்தோத்திரம் நான் சொன்னதோட நிப்பாட்டிக்கிட்டு இருந்தால் நிப்பாட்டிகிட்டு இருந்தால் அது ஒரு பலனை பார்க்க முடியாது. அவங்க அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே நீங்கள் தான் உங்களுடைய ஊழியக்காரை கூட்டிகிட்டு வந்தீங்க, உங்களுடைய தாசனை கூட்டிகிட்டு வந்தீங்க, எனக்கு அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும், எனக்கு யாரும் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன செய்யறது, எனக்கு ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே. பேச்சுலருக்கு தரமாட்டேன், நீங்கள் ஊழியம் செய்றீங்க அதுக்கும் தரமாட்டேன், சபையை நடத்த போகிறேன்னு சொல்றீங்க அதுக்கும் தரமாட்டேன். இப்படி பெரிய லெவலில் அவருக்கு அகைன்ஸ்ட் எழும்பிடுச்சு. ஆனால் இந்த வார்த்தையை அவர் கேட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தார். நீ வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இடம் கொண்டு பெருகுவாயின்னு சொன்னீங்களேப்பா, நான் ஜெபம் பண்ணிட்டுருக்கிறேன், எனக்கு கிருபை செய்யுங்கப்பான்ட்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறார். அப்போது அடுத்த மாதம் திருப்பி நான் போகிறேன். திருப்பி ஜெபம் பண்ணும்போது அதே வார்த்தை தான் வருது, நீ வலதுபுறத்தில் இடதுபுறத்தும் இடம் கொண்டு பெருகுவாய்.
ஒன்றும் நடக்கலை. மூன்றாவது மாதமும் போகிறோம், ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறோம், திருப்பி அதே வார்த்தை தான் வருது, நீ வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இடம் கொண்டு பெருகுவாய். அவர் கேட்ச் பண்ணிட்டார், கர்த்தர் பேசுகிறாரு, பேசுந்த பேசுந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து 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 போயிருக்கிறார். அவர் கேட்ட இடம்லாம் எப்படி அப்படின்னு சொன்னால், சாதாரண இடத்துல போயிட்டு, ஏன்னா வசதி இல்லை, எந்த சோர்ஸும் கிடையாது, ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா இரநூறுவாவில் வீடு வாடகைக்கு கேட்க போயிருக்கிறார். எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துருக்கிறாரு. யாரும் பேசுறதுக்கு தர மாட்டேன், ஊழியத்துக்கு தர மாட்டேன், ஊழியக்காரருக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அமுச்சிட்டேன்ட்டாங்க. சரி, இங்கே எங்கேயும் தர மாட்டேங்கிறாங்களே, கொஞ்சம் பெரிய இடத்துக்கு போய் கேட்போம், பார்க்கலாம், ஒரு ரெண்டாயிரரூவா மூ ஐயாயிரரூவா மூவாயிரரூவா நாலாயிரரூவா வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இவர் இப்படியே கடந்து போயிருக்கிறார். காசு இல்லை இருந்தாலும் ஸ்தோத்திரம், இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போவேன்னு சொல்லும்போது ஒரு வீட்டாண்ட போய் நின்று இருக்கிறார். என்னப்பா வேணும்? எனக்கு இது மாதிரி வீடு வாடகைக்கு வேணும். யார் நீங்கள்? நான் வந்து இயேசு பப்பில் ஒரு ஊழியக்காரர். அப்படியா, உள்ளே வாங்க. முத வந்து சேர் கொடுத்துருக்குறாங்க, காஃபி கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், இந்த வீடு இருக்குது, நீங்கள் ப்ரேயர் இங்கே நடத்துவீங்களா அப்படின்னு அவங்க அந்த அதிகாரத்துள்ள கேட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நாள் நடத்தணும். கொஞ்ச நாள்லாம் வேண்டாம், நீங்கள் நடத்திக்கோங்க. அந்த ஹவுஸ் ஓனர் சொல்லிக்கிறாரு, கொஞ்ச நாள் இல்லை, நீங்கள் நடத்திக்கோங்க, நீங்கள் சந்தோஷமாக நடத்திக்கோங்க. வாடகை எவ்வளோன்னு? வாடகைலாம் வேண்டாம், நீங்களாக பார்த்து எவ்வளோ கொடுத்தாலும் கொடுங்க, இருக்கிற வரைக்கும் இருந்துக்கோங்க. சந்தோஷமாக அவங்க வந்துட்டு கண்ணீரோடு சொல்கிறாங்க, நீ வலது புறத்தில் இடது புறத்தில் இடம் கொண்டு பெருகுவேன்னு சொன்னீங்களே, ஆண்டவரே அற்புதம் செஞ்சிட்டீங்கம்மான்னு. என்ன நடந்ததுன்னா, அந்த வீட்டில் ஒரு மரணம் நடந்திருக்கு. அதனால் யாரும் அந்த வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது ஒரு கிறிஸ்தவனை, ஒரு ஊழியம் செய்கிறவங்களை, ஜெபிக்கிறவங்களை அந்த வீட்டில் வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்க சாபமெல்லாம் போயிடும், அந்த குடும்பம் நல்லா இருக்குங்க அப்படின்னு யாரோ சொன்னாங்கன்னு கேட்டுட்டு ஊழியக்காரங்க காத்திருக்கிறாங்க. கர்த்தர் அற்புதம் செஞ்சுருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்கள், உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தான் தருவார், வேறு யாருக்கு எடுத்து கொடுக்க போகிறேன்னு நினைக்கிறீங்க? இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஈசாக்கு ஏசாக்கு கொடுக்க விழுந்த ஈசாக்கு கூட ஈசாக்கு வந்து யாக்கோபுக்கு கொடுத்தது மாதிரி நம்முடைய ஆண்டவருடைய மாற்றி கொடுக்க மாட்டார். உங்களுக்கு கூறியதே உங்களுக்கு தான் தருவார். உங்களுக்கு கூறியதே உங்களுக்கு தந்து முடிக்கிற வரைக்கும் கர்த்தர் உங்களை பக்குவப்படுத்துவார். எனக்கு பிரியமானவர்களே, எப்படி அந்த சகோதரிக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சோ, அதுக்கப்புறம் அதே ஓனர் மூலியமாகவே அவங்களுக்கு சொந்த இடத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்திட்டாரு. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன், இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வாராக. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவேன்னு சொன்னீங்களே, இயேசுவின் நாமத்தை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ அன்பு பூரணமாய் கடந்து வந்து அற்புதங்களை செய்யட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். இதனால் உடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.